Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டிப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டிப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிப்பர் வந்து போட்டு ஒரு அஞ்சு நாள் மட்டும்தாங்க வந்து ஆயிருக்கு. பம்பு வந்து பத்து டன் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியான டிப்பர் தாங்க. கரும்பு ஏற்றருக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி நல்லா ஹெவியாக வந்து போட்டிருக்காங்க டிப்பர் வந்துங்க. ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா புதிய டயருங்க, வித் வாரண்டியோட பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த டிப்பருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. டிப்பர் இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சியில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. புதிய டிப்பர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.